காஞ்சிபுரம் அருகே உள்ளூர் ஏழை மக்களுக்கு பட்டா வழங்காமல் மாற்று கிராமத்தை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது நபர்களுக்கு இலவச பட்டா வழங்குவதை நிறுத்த வலியுறுத்தி முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் ஒன்றியம் வேடல் கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் இலவச வீட்டுமனையின்றி பலமுறை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் ஆறு நபர்களுக்கு மட்டுமே பட்டா வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தேனம்பாக்கம், கட்டவாக்கம் பகுதிகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது நபர்களுக்கு வேடல் கிராமத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட உள்ளது. இதனை அறிந்து தங்கள் கிராம மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி காஞ்சிபுரத்திலிருந்து உத்திரமேரூர் செல்லும் சாலையில் வேடல் அருகே பாமகவின் காலூர் ஊராட்சி மன்ற தலைவர் சகுந்தலா சங்கர் தலைமையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து ஒரு மணி நேரத்திற்கும் மேல் பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.